கேரள மாநிலம் வயநாடு அருகே கடந்த 3 மாதங்களாக கால்நடைகளை கொன்று பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த புலி கூண்டில் சிக்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரமேஷ்குமார், கூண்டில் பிடிக்கப்பட்ட புலியானது அடுத்து எங்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, கேரளாவை பொறுத்த அளவில் தொடர்ச்சியாக வனத்திலிருந்தும் வெளியேறும் இந்த வனவிலங்குகளால் மக்கள் மிகப்பெரிய ஒரு பீதியில் இருக்கின்றனர். குறிப்பாக வயநாடு பகுதியில் கடந்த 3 மாதங்களாக வனத்திலிருந்து வெளியேறும் புலி என்பது வீடுகளில் வளர்க்கும் கால்நடைகள் மற்றும் தொடர்ச்சியாக கோழி இனங்களை பிடித்து சென்ற நிலையில் மக்கள் மிகவும் ஒரு பீதியில் ஆழ்ந்திருந்தனர். குறிப்பாக கொலப்பாரா பகுதியில் தொடர்ச்சியாக கடந்த 3 மாதங்களாக பொதுமக்களுக்கு மிகவும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய ஒரு புலி கடந்த 3 மாதங்களாக வீட்டில் வளர்க்கப்படும், குறிப்பாக ராஜன் என்பவரது வீட்டில் வளர்க்கப்பட்ட மாடு, அதே போன்று அதே பகுதியில் ஆடு என கால்நடைகளை தொடர்ச்சியாக கவ்விக் கொண்டிருந்த அந்த சிறுத்தை புலியை பிடிக்க வனத்துறைக்கு பொதுமக்கள் கோரிக்கை என்பது விடுத்திருந்தனர். தொடர்ச்சியாக பல பகுதிகளில் மக்களும் தேடி வர நிலையில் அந்த புலி அவ்வப்போது வெளியேறி மீண்டும் மீண்டும் கால்நடைகளை கவ்வி கொண்டு வனப்பகுதிக்கு செல்லும் நிகழ்வு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போன்று சிறிய வயல் பகுதியை சேர்ந்த ஷெர்லி கிருஷ்ணா என்பவரது எருமை மாடை நேற்றைய தினம் பிடித்து சென்ற நிலையில் மக்கள் தொடர்ச்சியாக ஒரு அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்தனர். இந்த நிலையில் வனத்துறையினர் பல பகுதிகளில் கண்காணிப்பு கேமராவும் சரிதான், அதே போன்று கூண்டுகள் அமைத்து தெளிவாக அதை தேடி வந்த நிலையில் இன்றைய தினம் அந்த கூண்டில் புலி என்பது சிக்கியிருந்தது. அந்த புலியை பிடித்த அந்த வனத்துறை அதிகாரிகள் அங்கிருந்து குப்பாடி பகுதியில் இருக்கும் வன விலங்குகள் பாதுகாப்பு மையத்துக்கு தற்பொழுது எடுத்து சென்றிருக்கின்றனர். முதல் கட்டமாக அந்த புலிக்கு பரிசோதனை என்பது நடத்தப்படுகிறது. அதன் பின்பு அந்த பாதுகாப்பு மையத்தில் அங்கு சிறைப்படுத்தப்படும் என அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக 3 மாதங்களாக மக்கள் பீதி அடைந்த நிலையில் தற்பொழுது ஒரு நிம்மதி பெருமூச்சு என்பது விட்டிருக்கின்றனர். சூர்யா.
கேரள மாநிலம் வயநாடு அருகே மக்களை அச்சுறுத்தியும் கால்நடைகளை கொன்றும் வந்த புலியானது சிக்கியிருக்கிறது. புலியானது வனவிலங்கு பாதுகாப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்படவிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.